Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று ஃபஸ்ட்டு ஏ போர்டே எட்டாம் நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு எண்பத்தி அஞ்சு. அதுக்கடுத்தபடியே வந்து எட்நூற்றி இருபதுன்னு வந்துச்சு. இதில் வந்து நமக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப அழகாக பாஸ் ஆயிருந்து எட்டாம் நம்பர் நமக்கு கொடுத்துருக்க பாருங்கள். ஏ போர்டுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வந்து எண்பத்தி ஆறு, அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி ஏழு. இதுலேயும் வந்து எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துருங்க. சரிங்களா? அடுத்து நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு மணிக்கு அடிச்சாங்க இல்லையா, ஐநூற்றி எண்பது ஜீரோ அறுபத்தி ஆறு இல்லையா, இதுதான் நமக்கு அடித்தாங்க. இதை பேசிக்காக கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் கூட பெஸ்ட்டாக நமக்கு இந்த ட்ரா நம்ம மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதுக்குள்ள ஒரு சில ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறதே பார்ப்போம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில், ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு, பி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ரெண்டு, சி ஒன்று, சி போர்டில் நாலு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் நமக்கு ஆறு. அடுத்து வந்து ரெண்டு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கடுத்து அப்படியே அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, பி போர்டில் வந்து பத்து, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு, சி போர்டில் வந்து பதினொன்று. அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து பன்னெண்டு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ஏழு, ஜீரோ பி போர்டில் வந்து நமக்கு நாலு, சி போர்டில் வந்து ரெண்டு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் மூணு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. இவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதுக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஃபேவராக வரக்கான வாய்ப்புகள் நிறைய நம்பர் இருக்குது. அதில் குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஏ போர்டில் ஃபஸ்ட்டு வந்து ப்ரையாரிட்டி நாலாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு நாலாம் நம்பர் கொடுக்கணும்னா எனக்கு என்னமோ ஜீரோவுக்கு நாலு தான் முதல்ல அடிப்பாங்கன்னு தோணுது. என்னோடய கணக்கு அதான் காமிக்குது. ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா ஜீரோவுக்கு நாலுங்கிறது நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. கணக்கு வரதாங்கிறது மெயினாக பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் ஒன்றாம் நம்பருக்கான சோர்ஸ் ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஜீரோவுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக வரும். அதே மாதிரி ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அடுத்தது நமக்கு ஆறாம் நம்பர் இருக்கு இல்லையா? அப்படி ஆறாம் நம்பருக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறுக்கு செவன்னு மேட்ச் ஆகலாம். ஏழாம் நம்பர் ஒரு நம்பர் தள்ளி மேட்ச் ஆகலாம். அப்படி தான் எனக்கு கணக்கு வருது, உங்களுக்கு கணக்கு வருதான்றது பாருங்கள். மேலேயே வந்து நமக்கு ஏழுக்கு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திரும்ப நமக்கு ஆறுக்கு ஏழுன்னு கொடுக்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. பட் இந்த நம்பர் இதில் வராது அப்படின்னு நம்ம எந்த விதமான செக்யூரிட்டி கொடுக்க முடியாது, எந்த விதமான கேரண்டி கொடுக்க முடியாது. கண்டிப்பாக இது நமக்கு மேட்ச் ஆகுங்கிற நம்பிக்கை மட்டும் தான் நம்ம வைக்க முடியும். நம்ம கணக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் நம்மளால் கொடுக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு மூணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட நம்முடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நாலு ஏழு அப்படிங்கிற ரெண்டு நம்பரும் அதே மாதிரி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். எனக்கு எட்டாம் நம்பரும் பேசிக்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ வந்து ஜீரோ அறுபத்தி ஆறு தானே வந்திருக்கு. அப்புறம் ஜீரோ அறுபத்தி ஆறுனா இதை விட மேலே நம்பர் தானே போகணும். அப்போ வந்து நமக்கு ஜீரோவுக்கு நாலுன்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ ஜீரோவுக்கு ஏழுன்னு கொடுத்துருக்கோம், ஆறுக்கு ஏழுன்னு கொடுத்துருக்கோம், ஆறுக்கு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒரு ஒரு நம்பர் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே தள்ளி கொண்டு போயிருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் ரெண்டு நம்பராவது நமக்கு மேட்ச் ஆகிரும். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக இது வரணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு சி போடுற இதில் வந்து மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர், இதுவும் ரம்மி நம்பர் மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ஏன் இந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை நமக்கு வந்து ரெண்டு விதமான கேட்டகரிஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பெருசு ஒன்று சிறுசு. அதாவது ஜீரோ அறுபத்தி ஆறுக்கு நானூற்றி எழுபத்தி எட்டுங்கிற ஒரு நம்பரும், அதை விட சின்ன நம்பரான நூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் இது கொடுத்துருக்கோம். அப்போ நம்ம ஆல் போர்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர், இது நமக்கு நம்ம பிரதானமாக ஆடக்கூடிய நம்பரை தெரியுது. இதை தாண்டி ஏதாவது வருது அப்படின்னா எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு இதுதான் வருது. ஏன்னா எல்லாமே வந்து நமக்கு இதோட பவர் நம்பர் தான் பாருங்கன்னா, ஏழாம் நம்பருடைய பவர் ரெண்டு, எட்டாம் நம்பருடைய பவர் மூணு, அது வந்தாச்சு. அப்போ மிச்சம் இருக்கிற நம்பர் என்ன, ஒன்று ஏழு எட்டு ஒன்று தான் இருக்கும். அப்போ இதுக்குள்ளே என்ன வாய்ப்பு தான் அதிகபட்சமாக இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் தான் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது மூணு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான ஒரு சோர்ஸும் இதில் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க வரும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறத தான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. அதுக்கடுத்தபடியாக நமக்கு இப்போ வந்து உங்களுக்கு அடுத்தது என்ன வருது அப்படின்னு கேட்டால் எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோக்கு நமக்கு கிடைச்ச நம்பர் என்ன, அறுபத்தி ஆறு ஜீரோ முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர். அடுத்து வந்து எண்பத்தி ஆறு எட்நூற்றி முப்பத்தி ஏழு. சரிங்களா? இது மாதிரி நமக்கு வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எட்டு மணி ஷோவுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அது போக ப்ளஸ் நம்ம என்ன எப்பயுமே கொடுப்போம். இப்போ வந்து ரெண்டு நம்பருக்கான சோர்ஸ், அப்போ வந்து எட்நூற்றி மு முப்பத்தி ஏழுக்கான ஒரு சோர்ஸ், அதே மாதிரி ஜீரோ அறுபத்தி ஆறுக்கான ஒரு சோர்ஸ், இது ரெண்டையுமே நம்ம மெஷர் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? இதுலேருந்து நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பும் இருக்கும்.
சரிங்களா? அப்போ நம்ம இதில் என்ன எதிர்பார்க்கணும்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன். எதுக்குங்க அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன்? அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு பெனிஃபிட்டாக வருது. ஏன்னா உங்களுக்கு எட்டுக்கு அஞ்சு ஆடலாம், இல்லை ஜீரோக்கு அஞ்சு ஆடலாம். ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே அசால்ட்டாக வந்து கொடுக்குறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. இந்த மாதிரி கணக்கு உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு அஞ்சாம் நம்பர் மாட்டேன் விட்ட ப்ளஸ் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படிங்க அப்படின்னா ஜீரோக்கு ரெண்டு நடலாம், இல்லை எட்டுக்கு ரெண்டு நடலாம். ரெண்டு நம்பருக்கான சோர்ஸ். அப்போ ஜீரோக்கு அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். அதே மாதிரி ஜீரோக்கு ரெண்டுன்னு எடுத்தாலும் மேட்ச் ஆகுது ஒன்று. ரெண்டாவது எட்டுக்கு அஞ்சுன்னு எடுத்தாலும் மேட்ச் ஆகுது, எட்டுக்கு ரெண்டுன்னு எடுத்தாலும் மேட்ச் ஆகுது இல்லையா? அப்போ கண்டினியூவாக நமக்கு இது மேட்ச் ஆகிறதுனால பட் இது மாதிரியான நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் பி போர்டு ஏழாம் நம்பர் ரொம்ப பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் தான் எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் பி போர்டு ஏழாம் நம்பர் எதுவும் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள், இருந்த எடுத்துங்க. அதே மாதிரி ப்ளஸ் ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ். சரிங்களா? அஞ்சு ஏழு அதே மாதிரி ரெண்டு ஆறு இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து அஞ்சு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், சி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இப்போ ஏன் நம்ம வந்து இதில் ஏழு நம்பர் கொடுக்குறோன்னா இன்னொரு கணக்கு நல்லா புரிஞ்சுங்க. ஏழுக்கு மூணுன்னு ஒன்று ஆடலாம், இல்லை ஏழுக்கு ஆறுன்னு ஆடலாம் இல்லையா? அந்த கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே தான் இங்கே வந்து எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரும், எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ஒரு கணக்கு. அதே மெத்தடை பயன்படுத்தி ஜீரோக்கு அஞ்சு ஜீரோக்கு ரெண்டு அந்த கணக்கும், ஆறுக்கு ஏழு ஆறுக்கு ஆறு திரும்ப ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இது மாதிரி வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஒன்றாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு மூணு போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. பட் அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு பெண்டிங் நம்பர் வந்து இன்றைக்கி ஆடுறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். சேம் டைம் உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு இன்னொரு நம்பர் நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் இங்கே எக்ஸாக்டாக தான் வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு ஒன்றுங்கிறது சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நம்ம அன்றைக்கி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன்னா அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக ஆடணும், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் திரும்ப ஏதாவது அந்த போர்டில் வரணும், இது இதில் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு நாலாம் நம்பர் இதுலேயே தான் வரணும். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐம்பத்தி ஒன்று இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது கொஞ்சம் பேசாது. இது தாண்டி தான் வரணும். ஏழாம் நம்பர் வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.